சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உள்ள உணவகத்தில் உணவு அருந்த சென்றபோது மூன்று நாட்களுக்கு முன் உள்ள கெட்டுப்போன காலாவதியான உணவு வழங்கியதாக வாலிபர்கள் உணவகத்தை முற்றுகையிட்டும் உணவக பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த உணவகத்தின் மீது கன்னியாகுமரி காவல் நிலைய புகார், உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் கடை நடத்துவதாக கடையின் உரிமையாளர் இளைஞர்களிடம் மிரட்டும் தோணியில் பேசியதால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவு பாதுகாப்பு துறையிலும் புகார். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கன்னியாகுமரியில் உணவகங்களுக்கும் தங்கும் விடுதிகளுக்கும் அதிக அளவில் ஆங்காங்கே காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் தங்கும் விடுதியில் தங்கியும் உணவகங்களில் உணவு அருந்தியும் செல்வது வழக்கம். அதில் ஒரு பகுதியாக சில உணவகங்களில் கட்டுப்போன உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருவதாகவும் அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் உணவு பணியாளர்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் மிரட்டுவதும் வாடிக்கையாக உள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் புகார் கொடுக்காமலே அங்கிருந்து சென்று வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி அடுத்த சின்னமுட்ட பகுதியைச் சேர்ந்தவர் பிரைட்டன். இவர் கடல் தொழில் செய்து வருகிறார். நேற்று கன்னியாகுமரி மாதவரம் பகுதியில் உள்ள சகானா என்ற உணவகத்திற்கு தனது நண்பர்களுடன் உணவு அருந்த சென்றுள்ளார். அப்போது இவர்களுக்கு தேவையான உணவை ஆர்டர் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த உணவில் இருந்து துர்நாற்றமும் வீசியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்தவர்கள் உணவகத்தில் பணிபுரிந்தவர்களிடம் கேட்டபொழுது மூன்று நாட்களுக்கு முன்பு சமைத்த உணவு எதுவும் தெரியாமல் தங்களுக்கு தந்துவிட்டதாகவும் கூறியுள்ளனர். இது குறித்து இளைஞர்கள் சகானா உணவக உரிமையாளர்களிடம் கேட்டபோது உங்கள் பணத்தை திரும்ப தருவதாகவும் உங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் எனவும் கூறியுள்ளார். என்னை நாளை நேரில் வந்து பாருங்கள் என்றும் கூறியுள்ளார். பின்னர் சகானா உணவு உரிமையாளர் சமீனை இன்று உணவு அருந்திய இளைஞர்கள் நேரில் சென்று பார்த்தபோது உங்களால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள், பணத்தை திரும்ப தர முடியாது எனவும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு மாதம் மாதம் லஞ்சம் கொடுத்து தான் இது போன்று இரண்டு கடைகளை நடத்தி வருவதாகவும் நீங்கள் எங்கு சென்று வேண்டுமானாலும் புகார் கொடுங்கள் என மிரட்டும் தோணியில் இளைஞர்களிடம் கடை உரிமையாளர்கள் பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் உணவகத்தை முற்றுகையிட்டனர்.